நடிகர் அஜித் அவர்கள் இப்போ ரீசெண்டாக இங்கிலீஷ் மீடியா சேனல் ஒன்றிற்கு பேட்டி அளிச்சிருக்காரு. நடிகர் அஜித் அளித்த அந்த பேட்டியில கடுமையான விமர்சனத்திற்குரிய கருத்துக்களையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்போ இது குறித்த விவாதங்கள் தான் சோசியல் மீடியால செம்மையா பேசப்பட்டு வருது. இந்த ஒரு நிலையில அஜித்தோட ஸ்பீச் குறித்து பிரபல எழுத்தாளரான ஷாலின் மரியா லாரன்ஸ் அவர்கள் அவங்களோட எக்ஸ்தல பக்கத்துல பயங்கரமா விமர்சனம் பண்ணி பதிவிட்டிருக்காங்க. இந்த ஒரு பதிவிற்கு அஜித் ரசிகர்கள் பலரும் பதிலடி கொடுத்து வராங்க. ஷாலின் மரியா லாரன்ஸ் அவங்களோட எக்ஸ்தல பக்கத்துல என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, ஹாலிவுட் நடிகர்கள் மற்றும் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் போன்றவர்களை நான் பல காலமா கவனித்து வரேன். அவங்க எவ்வளோ பெரிய ஸ்டாரா இருந்தாலும் ரசிகர்களை மதிக்கும் மனப்பான்மை அவங்க கிட்ட அதிகமாவே இருக்கு. இன்னும் குறிப்பா அவங்கள பத்தி சொல்லணும்னா ரசிகர்களை கட்டி தழுவி கொள்ளுவாங்க. அது மட்டுமல்லாம அவங்க கூட சகஜமா பேசுவாங்க. இந்தியாவில் பெரிய நடிகர்கள் ஒரு சில பேர் இந்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் அதுல அமிதாப் பச்சன், அமீர் கான், சல்மான் கான் போன்ற நடிகர்கள் ரசிகர்களோட ரொம்பவுமே அன்பா பழகக்கூடியவங்க. இந்த ஒரு நிலையில ஒரு சில நடிகர்கள் சினிமாவுக்குள்ள போறதே அவங்களோட புகழை தேடி தான் போறாங்க. ஒரு பெரிய ஸ்கிரீன்ல மக்கள் வந்து தங்களை பார்க்கணும், ரசிக்கணும், கைத்தட்ட வேணும், விசில் அடிக்க வேண்டும் அப்படின்றது பல நடிகர்களோட கனவு. அது மட்டும் இல்லாம அவங்க வெளியே செல்லும் போது கூட ரசிகர்கள் தங்களை கண்டு வியந்து பார்க்கறதையும் அவங்க ரசிப்பாங்க. ஆரம்ப காலத்துல பல நடிகர்களும் இதை அதிகமா விரும்புவாங்க. ஆனா மக்களிடையே அதிகமா பிரபலமாகும் பொழுது அவங்களோட பர்சனல் லைஃப் பாதிக்கப்படும் அப்படின்றதுனால ஒரு விதமான பிரைவேசியை லைக் பண்ணுவாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே தாண்டி நடிகர்களுக்கு ரசிகர்களோட பார்வை ரொம்பவுமே முக்கியமானது அப்படின்னு நல்லாவே தெரியும். ஏன்னா தான் ரசிக்கப்பட்டாதான் அவங்களோட படம் ஓடும், அதன் மூலமா தான் நல்ல வியாபாரமாகும் அப்படின்றத அவங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நடிகர் அஜித்தை பொறுத்தவரை பிளாக் பஸ்டர் ஹிட்ல மட்டுமே கொடுத்து வர்றாரே தவிர கடந்த 10 வருடங்கள்ல அவர் நல்ல கதை கொண்ட படங்கள்ல நடித்து வெளியிடவே இல்லை. அவருக்கு ரசிகரோட அன்பு, ரசிகர் வெறி அப்படின்ற ஒன்றை மட்டுமே வைத்துக்கொண்டு காசு பார்த்து சம்பாதிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போன்ற விஷயங்களால அதிக லாபத்திற்கு பழகி போன நடிகர் அஜித் அவரை சுற்றி நடக்கும் ரசிகர்களோட மனப்பான்மையை ரொம்ப நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. அதை எந்த காலத்திலும் அவர் தடுக்க நினைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரசிகர்கள் கிட்ட இது செய்யாத அப்படின்னு சொன்னா அவங்க கண்டிப்பா தலைகீழா செய்வாங்க அப்படின்ற கோட்பாட்டை அவர் நல்லாவே உணர்ந்து வச்சுதான் இப்படியெல்லாம் செய்யாதீங்க, அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி வராரு. ஆனா உண்மையாவே அந்த ரசிக வெறி தான் அவருக்கு சோறு போட்டு கொண்டிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல ரசிகனை பார்த்து சிரிக்க மாட்டேன், ரசிகனை தொட மாட்டேன், அவங்கள கட்டி அணைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதையெல்லாம் தாண்டி எனக்கு அவருடைய படத்தை கைத்தட்டி ஹிட் ஆக்குவதற்கு மட்டும் மக்கள் தேவை, ஆனா அவங்கள தொட விருப்பமில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தெரியுது. அவர் அளித்த அந்த பேட்டியில ஏதோ அறிவில்லாத கூட்டம், தற்கொலை கூட்டம் அப்படின்னு ரசிகர்களை பற்றி மோசமா அந்த பேட்டியில பேசியிருக்காரு. உண்மையாவே அஜித் அவரோட அந்தஸ்து ரீதியா, சமூக ரீதியா தன்னோட ரசிகர்களை அவருக்கு சமமாவே பார்க்கல. இதனாலதான் ரசிகர்களை தொடக்கூட அவரு கூச்சப்படுறாரு. இப்படிப்பட்ட மனிதனுடைய ஒரு படத்தை பார்த்து ரசித்து கைத்தட்டி அந்த படத்தை ஓட வைக்க வேண்டுமா அப்படின்றத ரசிகர்கள் தான் யோசிக்க வேண்டும் அப்படின்னு சரமாரியா பேசியிருக்காங்க. சுயமரியாதையோட இருப்பவங்க கண்டிப்பா இதை பத்தி யோசிப்பாங்க அப்படின்னு அவங்களோட எக்ஸ்தல பக்கத்துல பதிவிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு பதிவிற்கு அஜித் ரசிகர்கள் பலரும் அஜித்துடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை எல்லாம் ஷேர் பண்ணி பதிலடியும் கொடுத்து வராங்க. இப்ப சோசியல் மீடியால இந்த ஒரு வீடியோ தான் செம்மையா வைரலாகி இருக்கு.